உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. 5 கிரகங்கள். நீங்க இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் 5 வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ 5 கிரகங்கள், 5 பேரும் 5 விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம், ஒன்னொன்னு ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் 5 பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்? இந்த மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு மனிதன் ஒரு கேரக்டரா இருக்கணும். பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் உச்சங்கும் போது என்ன ஆகும்னா, லவ் உசுரே நீதானே நீதானே தனரா அப்படி உடனே டைம் அடுத்த சனி ராசியில உட்காந்து போராடுவோம் போராடுவோம். அடுத்த உடனே 5 செகண்டுக்கு ஒரு யூடியூப் பாக்குறது. இன்று இதுக்கு இது இது போராட்டம் நடத்தினார்கள், அப்படி சூப்பர் அவனெல்லாம் ஒட்டக்கணும் அப்படிங்கிறது. அடுத்த உடனே சூரியனுடைய கேரக்டரா அப்படி எல்லாத்தையும் துரத்து விட்டுறணும்ன்றேன். ஒரு ஃபாரின் கம்பெனிங்க இருக்கக்கூடாது, எல்லாமே இந்தியாவா அமாரா இந்தியாவா மாறணும் அப்படிங்கிறது. டேய் யாரா நீ, ஒரு மைண்டாரா? மீனராசிக்காரர்களுக்கு 5 கிரகங்கள் உடம்புல உட்கார்ந்தா ஒரே நேரத்திலேயே திடீர்னு உங்களுக்கு வந்து காதல் வரும், 5 நிமிடத்துக்கு ஒரு தடவை புரட்சி வரும், 5 நிமிடத்துக்கு ஒரு தடவை மேனேஜ்மெண்ட் வரும், 5 நிமிடத்துக்கு ஒரு தடவை பிசினஸ் வரும். புதன் வர்றதுனால எல்லாம் கலந்து வரும்போது ஒரு மனுஷன் மென்டல் ஆயிரும். மீனராசிக்காரர்களுக்கு மிக மோசமான நேரம் என்றால் அது ஏப்ரல் 10 இருந்து 15ஆம் தேதி வரைதான். பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உடம்பில் ஏற்படும் பொழுது என்ன ஆகிறதுனா போக்கஸ் மிஸ் ஆகுது. எதை நோக்கி செல்லுகிறோம் என்ற போக்கஸ் மிஸ் ஆகுது. நம்ம எதை செய்கிறோம் என்ற போக்கஸ் மிஸ் ஆகுது. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு வந்து இத்தனை கிரகங்கள் உடம்புல உட்காந்து உடம்பு ஒரு ஆட்டு ஆட்டுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் கூப்பிட்டாலும் கொஞ்ச நேரத்துக்கு ஒய்ஃப் கிட்ட பேசுவீங்க, நல்லா பிரியமா இருப்பீங்க, நல்லா தானடா பேசுற, ஏன்டா திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுற, தெரியல எனக்கு என்னவோ பண்ணல, ஒரே டென்ஷனா இருக்கு, டென்ஷனாவே இருக்கிறது சார். இன்னைக்கு லைஃப் ஸ்டைலே டென்ஷன் ஆயிடுச்சு சார். யாரு பார்த்தாலும் மீனராசிக்காரங்க நான் பார்த்தா பாக்குற நேரம்லாம் டென்ஷனா தான் இருக்கான்.
பாதி நேரம் டென்ஷனா தான் இருக்கான். 11 மணி வரைக்கும் ஆபீஸ் டென்ஷன், 11 மணிக்கு மேல வீட்டுக்கு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். போயிடுச்சா, போயிடுச்சா இல்லையா, கீழே விட்டு அப்படியே தூக்குடா, அப்படியே விட்டு ஏத்து, போன்லயே ரிப்பேர் வரைக்கும் பண்றான் சார். ரிப்பேர் பண்ணிட்டியா, ரிப்பேர் பண்ணிட்டியா, போட்டோ போட்டியா, வாட்ஸ்அப்ல குரூப்ல போடுறா, குரூப்ல போடுறா சொல்ல சொல்லி முடிச்சா மணி 12:15. சார் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, 12 மணிக்கு தூங்குறது கல்ச்சர் ஆயிடுச்சா இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. 10 மணிக்கு தூங்கிட்டு இருந்தோம், 11 மணி ஆச்சு, இப்ப 12 ஆயிடுச்சு. நான்லாம் 2:30. அப்போ நானும் மீனராசி தான். அப்போ மீனராசிக்காரங்களாம் என்ன ஆகும்னா இந்த ஸ்லீப்பிங் டைம் டிஸ்டர்ப் ஆகும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, 2 பேர் மெண்டல். தூங்கவே இல்லைன்னா மனசு மெண்டல் ஆயிரும், அவ்வளவுதான். ஒன்னும் காப்பாற்றவே முடியாது. ரொம்ப தூங்கினாலும் காப்பாற்றவே முடியாது. இப்ப நான் அந்த தூக்கத்துல இருந்து எழுப்பி வேலை செய்ய சொன்னா எனக்கே வேலை சொல்றியா நீ அப்படின்னு சொல்லி வேலை செய்ய மாட்டான். தூங்காமே விட்டீங்க அப்படின்னா என்ன, தூங்காம விட்டீங்கன்னா எதை பாக்குறது எதை பாக்குறதுன்னே தெரியாம லூஸ் ஆயிடுவான். சோ அப்போ மீனராசிக்காரர்கள் போக்கஸ் மிஸ் ஆகும். பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான்னா, அந்த மாதிரி பல விஷயங்களை பாக்குற நீங்க எதுவும் உருப்படியா பார்க்காம எல்லாத்தையும் கோட்டை விடுறீங்க. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், எல்லாத்தையும் கோட்டை விடுறீங்க. இதுல ஓடுறீங்க, அதுல ஓடுறீங்க, அதுல ஓடுறீங்க, இதுல ஓடுறீங்க, எதை பண்றதுன்னு தெரியல. எதை பார்த்தாலும் ஆசையா இருக்கு. புத்தக சந்தைக்கு போனவங்களை கேட்டா தெரியும், எல்லா புக்கும் வாங்கி வச்சுப்பாங்க வீட்டுல. எதையா படிக்கிற நீ தெரியல, சும்மா வாங்கி வச்சுப்பாங்க. அவங்களுக்கு அந்த புக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு படிச்சிடலாம், இன்னைக்கு நைட்டு படிக்கலாம், இனிமே நீ படிக்க போறது கிடையாது. அது ஒரு ஆசை. அந்த மாதிரிதான் நீங்க உங்க 5 கிரகங்கள் இருக்கும் பொழுது திடீர்னு காதல் மேல ஆசை வரும், திடீர்னு புரட்சி, அப்போ உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்படும். மோசமான விஷயமே அதான். 7 கூடிய பாதகாதிபதி புதன், 6 கூடிய சூரிய பகவான், சனி எல்லாரும் சேரும்போது கண்டம். மீனராசிக்காரர்களுக்கு யாராவது தீர்த்தவாரி மேல இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கீழே போட்டு உடைச்சிருங்க. யாராவது தப்பு பண்ணீங்கன்னா கீழே போட்டு உடைச்சிருங்க, அந்த தப்பை பண்ணாதீங்க. யாராவது ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா அந்த தப்பை திரும்ப தயவு செய்து பண்ணாதீங்க. காரணம் என்னவென்றால் மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உயிருக்கு ஆபத்தான கண்டங்கள், இந்த கையை விட்டுட்டு அப்படி தலையை சிலுப்பிட்டே வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரிலாம் பைக்கில் தூக்குறது, ஸ்டண்ட் பண்றது, நெருப்பு எடுத்து வாயில போட்டுட்டு ஊதுறது, இந்த மாதிரி வேற விளையாட்டுலாம் சும்மா விளையாட்டு கூட பண்ணாதீங்க சார். நல்லா புரிஞ்சுங்க, சீரியஸா பண்றவனுக்கு ஒண்ணுமே ஆகாது. விளையாட்டுக்கு பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு தான் ஏதாவது ஒரு மோசமான நிகழ்ச்சி ஏற்பட்டுரும். ஏன்னா விளையாட்டுக்கு பண்றவனுக்கு உண்மையில பண்ண தெரியாது, ப்ராப்ளம்னா எப்படி வெளியே போறதுன்னு தெரியாது. ஸோ கொஞ்ச நாளைக்கு நீங்க இந்த ஜெயண்ட் வீல்லாம் சுத்தாம, இந்த ஏப்ரல் மாசம் மட்டும் தீம் பார்க்கு ஜெயண்ட் வீல்லாம் சுத்தாம, நான் நிறைய பேர் பாக்குறேன் மலேசியா போயிருந்தப்பெல்லாம் டங் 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 டிங் டங் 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 டிங் டங் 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 அப்படின்ட்டு அப்படியே ஒரு கைத்தை கட்டி கீழே விடுறது, அப்படி குதிப்பாரு இவரு. அந்த கைத்துல போய் அந்த எட்ஜில் போய் நிற்பாரு அப்படி.
இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா பிராணம் போயிடும், அப்படியே உயிர் வாய்க்கு வந்துடும். சரி, நான் பார்த்துருக்கேன் சார், பெனாங்கில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலைப்பாம்பு என் கழுத்துலாம் போட்டாங்க. நான்லாம் பெனாங் போயிருந்தபோது அந்த மலைப்பாம்பு எடுத்து கழுத்துல போட்டாங்க. கழுத்துல போட்டோம்னா அது ஏதோ வெறுப்புல இருந்தது போல இருக்கு. அந்த பாம்பு இப்படி சுத்தி வந்து புஷ்ஷுன்னு பாருங்க. சத்தியமா சொல்றேன் சார், வாழ்க்கையில நான் ராகுவை கண்ணால பார்த்தேன் சார். இனிமே ராகுவை பத்தி சொல்லி ஜோசியம் பாப்பியா பார்க்க மாட்டேன். இனிமே ராகு அந்த மாதிரி ராகு என்ன மிரட்டுற மாதிரியே இருந்தது சார். அந்த ராகு இப்படி பார்த்தேன், பார்த்துட்டு அந்த பாம்பு வேற ஓ எடியா பிளீஸ்யா பயமா இருக்கியா அப்படிங்கிற. அது நான் பேச பேச வாய் இப்படி கடிக்கலாமான்னு அது தோணுது. அதுக்கு டென்ஷன் ஆகுது, நான் பேசுறது அதுக்கு இரிட்டேட் ஆகுது. நான் வந்து சிக்னல்லே கொடுத்துட்டு இருக்கேன், கையை வச்சு நோண்டுறேன், ஐயோ எடியா பாம்பு எடியா அப்படின்னு. 5 நிமிஷம் கழுத்திலே போட்டிருந்தா 100 ரூபாய் என்னமோ, 100 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இவ்வளவு பெரிய மலைப்பாம்பு எடுத்து கழுத்துல போட்டு விட்டியே கடவுளே. அதே மாதிரி இந்த பாலத்துல தொங்க விடுறது, கயிற்றுல கட்டி தொங்க விடுறது, மலைப்பாம்பு எடுத்து கழுத்துல போடுறது, யாரோ இவங்களுக்கு யாரோ தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் விளையாட்டு மாதிரி சிலம்பாட்டம் மானாட்டம் மயிலாட்டம்னு வீரங்கிறத இவங்களுக்கு யாரோ பாம்பு புலி கூட்டெல்லாம் விளையாட சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பெல்லாம் பண்ணாதீங்க மீனராசிக்காரர்கள். இந்த ஏப்ரல் மாசம் வீர விளையாட்டு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்லாம் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், யாருன்னு பாக்குறதுக்கே இருக்க மாட்டீங்க. ரொம்ப மோசமான நேரம், ரொம்ப ரொம்ப மோசமான நேரம். அதனால ஏப்ரல் 10ஆம் தேதி மீனராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். இப்பயே சொல்றேன், ஹாஸ்பிட்டல் வரவேற்கிறது உங்களை. அதனால ஜாக்கிரதையா இருங்க, உடம்பை இப்பயே ரெடி பண்ணிக்கோங்க, மனதில் தன்னம்பிக்கை வளர்த்துக்கோங்க, தவறான எந்த பழக்கங்களும் வச்சுக்காதீங்க. ஏப்ரல் 10 மிகவும் மோசமான உயிருக்கு ஆபத்தான ஒரு நேரம் என்பதால் அவ்வளவுதான், ஒரு 4 நாள் தான். அதுக்கப்புறம் புதிய வாழ்க்கை கிடைக்க போகுது. ஏப்ரல் 15க்கு அப்புறம் going to rock. ஆனா அந்த 4 நாள் கதவெல்லாம் மூடிட்டு வீட்டுக்குள்ளே படுத்துவீங்க. மிக மோசமான ஒரு 4 நாட்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்து கொள்ளுங்கள். இது மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனி பெயர்ச்சி யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். வருக வருக வென்று ஸ்ரீமடத்தின் சார்பாக அழைக்கிறோம். ஸ்ரீமடம் நடத்துகின்ற பிரம்மாண்ட 2வது லெவல் பிராண்டிங் ஃபங்க்ஷன். ஸ்ரீமடம்னா உலகம் ஃபுல்லா எல்லாருக்கும் தெரியணுங்கிறது எங்களுடைய ஆசை. வகையிலே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.